ராதே Krishna. சுகமகரிஷி மன்னன் யயாதியோட புதல்வனான யதுவோட வம்சத்துல உதிச்ச விதர்பனோட வம்சத்தை வர்ணிச்சுட்டு வர்றார். மகரிஷி சொல்றார், ஆனகதுந்துபியான வசுதேவருக்கு பௌரவி, ரோஹிணி, பத்ரா, மதிரா, ரோச்சனை, இளை, தேவகின்னு ஏழு மனைவிகள். இவங்கள ரோஹிணிக்கு பலராமன், கதன், சாரணன், துர்மதன், விபுலன், துருவன், கிருத்தன்கிறவங்க குமாரர்கள். பௌரவிங்கிற மனைவி கிட்ட பூதன், சுபத்ரன், பத்ரவாகன், துர்மதன், பத்ரன்னு பன்னெண்டு புதல்வர்கள் பிறந்தாங்க. வசுதேவருக்கு மதிராங்கிற மனைவி கிட்ட நந்தன், உபநந்தன், கிருதகன், சூரன் முதலானவங்க பிறந்தாங்க. கௌசல்யங்கிற மனைவி குலத்தையே மகிழ்ச்சியில ஆழ்த்தவல்ல கேசிங்கிற மகனை பெற்றெடுத்தா. வசுதேவர் ரோச்சனைங்கிற மனைவி கிட்ட ஹஸ்தன், ஹேமாங்கதன்கிற ரெண்டு குழந்தைகளையும், இளைங்கிற மனைவி கிட்ட உருவல்கன் முதலான யதுவம்ச சிரேஷ்டர்களான குழந்தைகளை பெற்றார். அரசே, வசுதேவருக்கு திருத்ததேவிங்கிற மனைவி கிட்ட விப்ருஷ்டன்கிற ஒரே ஒரு மகன்தான் பிறந்தான். ஆனா சாந்தி தேவிங்கிற மனைவிக்கு ஸ்ரமன், பிரதி, ஸ்ருதன் முதலான பல பிள்ளைகள் பிறந்தாங்க. உபதேவியோட புத்திரர்கள் கல்பவர்ஷன் முதலான பத்து பேர்கள். அத்தனை பேரும் மன்னர்கள். ஸ்ரீதேவிக்கு வசு, ஹம்சன், சுவம்சன் முதலான அறுபது நன்மக்கள் பிறந்தாங்க. தேவரட்சிதை வயிற்றுல கதன் முதலான ஒன்பது குழந்தைகள் பிறந்தாங்க. தர்மதேவன் எட்டு வசுக்களை பெற்றது மாதிரி வசுதேவர் சகதேவியோட உதரத்துல புரு, விஸ்ருதன் முதலான எட்டு புத்திரர்களை தோற்றுவிச்சார். அவங்கள முதல் ஏழு பேர்களோட பெயர்கள் கீர்த்திமான், சுஷேனன், பத்ரசேனன், ருஜு, சம்மர்தனன், பத்ரன், ஆதிசேஷ அவதாரமான சங்கர்ஷ்ணன்கிற பலராமன். இந்த வசுதேவ தேவகிக்கு எட்டாவது திருக்குழந்தையா சாட்சாத் ஸ்ரீமன் நாராயணனே ஸ்ரீ Krishna திருவதாரம் பண்ணினார். அரசே, உன்னோட தந்தை வழிபாட்டியான பரம பாக்யவதி சுபத்ரையும் கூட இவங்களோட குழந்தையே. இந்த நிலவுலகத்துல எப்பெல்லாம் அறநெறியான தர்மத்துக்கு தாழ்ச்சியும் மரநெறியான பாவத்துக்கு வளர்ச்சியும் தோன்றுதோ அப்பெல்லாம் சர்வேஸ்வரனும் சர்வ கல்யாண குண சம்பன்னனுமான பகவான் ஸ்ரீஹரி தானாவே இந்த நிலவுலகத்துல வந்து பிறக்கிறார். பரீட்சித், பகவானோ சாட்சியாயிருந்து அத்தனையும் கண்காணிச்சிட்டு இருக்கிறவர், எதிலேயும் ஒட்டாதவர், தனிச்சு நிற்கிற ஆன்ம நாயகர், எங்கேயும் நீக்கமற நிறைஞ்சு விளங்குறவர்.
மாயைக்கும் தலைவர். அவரோட அவதாரத்துக்கும் செய்கைகளுக்கும் காரணம் அவரோட ஆன்மஸ்வரூபிணியான யோக மாயை தானே தவிர வேறெதுவும் இல்லை. ஜீவாத்மாவுக்கு அருள் புரியறதே அவரோட மாயையோட திருவிளையாடல் தான். அப்படி இருக்கிறப்ப அப்படிப்பட்ட இறைவனுக்கு அந்த திருவிளையாடலினால தடை எப்படி ஏற்படும்? ஜீவர்களோட பிறப்பு, வாழ்வு, இறப்புக்கு காரணம் அவரோட மாயை. அந்த மாயையை விலக்கி பிறப்பு இறப்பை நீக்கி நித்யானந்தமான ஆன்மஸ்வரூபமான முக்தியை பெற காரணமா அமையிறது அவரோட அருள்தான். எப்பெல்லாம் அசுர இயல்பு படைச்சவங்க அரசர்கள் மாதிரி வேடமிட்டுக்கிட்டு பல அச்சோகினி படைகளை திரட்டிக்கிட்டு இந்த நிலவுலகை ஆக்கிரமிச்சு மக்களை துன்பங்களுக்கு ஆட்படுத்தி கதற வைக்கிறாங்களோ அப்பெல்லாம் இந்த குவலயத்தோட சுமையான அந்த தீயவர்களை அழிச்சு ஒழிக்க மதுசூதனரான பகவான் ஸ்ரீமன் நாராயணன் சங்கர்ஷனான பலராமனோட திருவதாரம் பண்ணி தேவர்களாலையும் நினைச்சு பார்க்க முடியாத அரும் பெரும் செயல்களை செய்கிறார். பூமியோட சுமையான தீயவர்களை அழிச்சு ஒழிக்கிறது இருக்கட்டும், இந்த கலியுகத்துல பிறந்து தவிக்க போற மக்களுக்கு அருள் புரியறதுக்குன்னே பகவான் தன்னோட திருவிளையாடல்ங்கிற புகழ் கதைகளை பரப்பி அருளினார். இது இறை அடியார்களுக்கு ஒரு அருட்பிரசாதம். இதை செவியார பருகினாலே உடலை பற்றின துன்பங்கள், மனக்கவலை மற்றும் அறியாமை எல்லாமே முற்றிலுமா அழிஞ்சிடும். ஏன்னா பகவத் கதைகள் புண்ணியத்தோட விளைநிலம் இல்லையா? பகவானோட புகழ்ங்கிறது உலகத்தாரோட அகத்துல நிறைஞ்சு நிற்கிற மாசை துடைச்சு தூய்மையாக்குற நன்னீர். சான்றோர்களோட காதுகளுக்கு தெவிட்டாத இன்னமுது. அதை இறைவன் கொடுத்த காது மடல்கள்ங்கிற கிணத்துல இட்டு ஒரு தடவை பருகினாலே போதுமே, அது உலகியல் மனப்பதிவுகளை, கர்ம வாசனைகளை முற்றிலுமா தொலைச்சிடும். போஜர்கள், விருஷ்ணிகள், அந்தகர்கள், மதுதேச மக்கள், சூரசேனர்கள், தசார்கர்கள், ஸ்ருஞ்சயர்கள், பாண்டவர்கள், இந்த வம்சத்து சான்றோர்கள்லாம் என்றைக்கும் எங்கேயும் பகவானோட திருவிளையாடல்களை மிகுந்த ஈடுபாட்டோட புகழ்ந்து பாடிக்கிட்டு இருக்காங்க. அன்புல குழஞ்சி வழியிற புன்சிரிப்பு, தாமரை கண்களோட அழகான ஓரப்பார்வை, கம்பீரமான தெளிவான இனிமையான அமுதா தெரிக்கிற இன்சொற்கள், தன்னோட வீர தீர பராக்கிரமத்தை பறைசாற்றுற திருவிளையாடல்கள், ஒவ்வொரு அங்கத்திலையும் அழகு ததும்பி நிற்கிற அதிமோகனமான நீருண்ட மேகம் மாதிரியான திருமேனி, இப்படி இந்த மானிட லோகத்தையே ஆனந்தம்ங்கிற ஆழ்கடல்ல திளைக்க வச்சார். இறைவனோட திருமுக மண்டலத்தோட அழகோ சொல்லி மாளாது, ஒப்புயர்வு அற்றது. அழகுக்கு அழகு செய்யற மாதிரி திருக்காதுகள்ல மகர குண்டலங்கள், கண்ணங்களோட அழகோ அழகோட எல்லை, குண்டலங்களோட ஒளி அந்த கன்னங்கள்ல பட்டு மேலும் ஒளிருது. புன்சிரிப்போ மற்றவர்களை மயக்கி தன் பக்கம் இழுக்கக்கூடியது, ஆறா அமுதா காட்சியளிக்கக்கூடியது. இப்படிப்பட்டதான அந்த ஸ்ரீ Krishna னோட அழகமுதை கண்களால பருகிற ஆண்களும் பெண்களும் மகிழ்ச்சியோட எல்லைக்கே போனாங்க. ஆனா போதுங்கிற மனநிறைவு தான் ஏற்படலை. கண்கள் இமைக்கிற நேரம் அவனோட திருவழகை பார்க்க முடியாம விட்டு போறதுனால இமைகள் கிட்ட கோபம் கொள்றாங்க. இந்த நிலவுலகத்துல திருவதாரம் செய்யறப்ப வைகுண்டநாதன்கிற பெருமையை நிலைநாட்டி அதே திருமேனியோட தேவகியோட திருவுதரத்துல அவதரிச்சார். அப்புறம் அவ வேண்டிக்கிட்டதுனால பாமர குழந்தையோட திருமேனியை ஏற்றுக்கிட்டார். பிறந்ததோ வடமதுரையில கம்சனோட திருமாளிகையில இருக்கிற சிறையில. ஆனா வளர்ந்ததோ நந்த கோகுலத்துல இடைச்சேரியில. ஒருத்தி மகனா பிறந்து ஒரே இரவுல ஒருத்தி மகனா ஒளிச்சு வளர்ந்தார். அங்க இருக்கிற கோபர்கள், கோபியர்கள், கன்றுகள், பசுக்கள் எல்லாருக்குமே இன்பத்தோட எல்லையை காட்டினார். தானும் கன்றுகள் மேய்ச்சி மகிழ்ந்தார். அப்புறம் திரும்பவும் வடமதுரை திரும்பினார். நந்தகோகுலம், பிருந்தாவனம், வடமதுரை, அப்புறம் துவாரகைன்னு எங்கெல்லாம் போனாரோ அங்கெல்லாம் போய் தீயவர்களை அழிச்சு ஒழிச்சார். பதினாறாயிரம் மனைவிமார்களை மணந்துக்கிட்டு நூற்றுக்கணக்கான பிள்ளைகளை பெற்றார். மேலும் தன்னோட உண்மை நிலையை விளக்கிச் சொல்றதான தன்னோட திருவாய்மொழியான வேதங்களோட பெருமைகளையும் அதுல சொல்லப்பட்டிருக்கிற அறநெறிகளையும் உலகத்தோருக்கு எடுத்துக்காட்டுறதுக்காக பல வேள்விகளை செஞ்சு தன்னை தானே ஆராதிச்சுக்கிட்டார். கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் இடையில நடந்த குடும்ப பூசல்ல கௌரவர்களோட தீய ஒழுக்கத்தினால பூமிக்கு பாரமாயிருந்த அத்தனை பேரையும் அழிச்சார். பூமியோட சுமை குறைஞ்சது. அந்த போர்ல தன்னோட கடைக்கண் பார்வையினாலேயே அரசர்களோட பல அச்சோகினி படைகளை நாசமாக்கினார். அர்ஜுனன் வெற்றி அடைஞ்சான்னு உலகம் எங்கேயும் வெற்றி முழக்கம் செஞ்சார்.
தன்னோட உயிர் நண்பரான பக்தரான உத்தவருக்கு ஆன்ம அனுபூதியான பரமாத்ம தத்துவத்தை உபதேசிச்சுட்டு தன்னோட பரம்ஜோதிக்கு எழுந்தருளினார்.
ஸ்ரீமத் பாகவத மகாபுராணம் ஒன்பதாவது ஸ்கந்தத்தில் இருபத்தி நாலாவது அத்தியாயம் முற்றிற்று. ஒன்பதாவது ஸ்கந்தம் முற்றிற்று. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.